பைந்தமிழ் பகிரி வழங்கும் இயம்புக இலக்கியம். பாவலர் கா. பாபு சசிதரன் அவர்களின் பறவை பயணம். அலைபேசி கோபுரங்களில் கூடு கட்டும் பறவைகளுக்கு தெரிவதில்லை தமக்கான கல்லறைகளை தாமே கட்டிக்கொள்கிறோம் என்று. பறவையின் பாதையை பின்தொடர்ந்தேன். அதன் நிழலில் சிங்கம், புலி, கரடி என மிருகங்கள் எழுந்து மறைந்தன. மனித நிழல்களும் தான். சலனங்களற்ற சத்தங்களற்ற இருளில் புனை பெயர் நிழல். வாழ்விடம் அளிக்கிறவனின் தலையில் எச்சமிட்டது பறவை. வெட்கமில்லாமல் துடைத்துவிட்டு வெட்டத் தொடங்கினான் பறவைகளின் பயணத்தை. சிதைத்தது கோடாரியின் கொம்பு. பார்வையை பார்த்திராத ஊருக்கு வலசை பறவைகள் வந்தமர்ந்தன. சிலர் கெட்ட சகுனம் என்றார்கள், சிலர் நல்ல சகுனம் என்றார்கள். வந்த இடத்திற்கே திரும்பி சென்றது சிறகடிச் சுவடுகளில் சகுனம் தெரியா பறவை. பேசி பேசியே கொலை செய்கிறோம் பறவைகளை. பறவைகளை பறவைகளாக சிறகடிக்க விடுவோம். நன்றி, வணக்கம்.